வணக்கம், பிரைஸ் the Lord. ஒரு தாய் மக்கள் உதவும் கரங்கள். எனது அன்பான உறவுகளே, இந்த எக்ஸ்ரே கொஞ்சம் பாருங்கள். இதை பற்றி நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இதில் வந்து ஒரு சகோதரி வந்து என்கிட்ட உதவி கேட்டிருந்தாங்க. எப்படின்னு கேட்டால், திருமணம் முடித்து முதல் குழந்தை 7 மாதத்துக்கு முன்னையே அவங்களுக்கு வந்து மூச்சு எடுக்க இயலாமல் திணறல் பட்டு இருக்கும்போது அவங்கள ஆஸ்பத்திரி கொண்டு போய் பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு இதயத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு ஊசி அளவு ஓட்டை இருக்குது. அவங்களுக்கு ப்ரீத்திங் பண்ண முடியாது, மூச்சு எடுக்க இயலாத தன்மையினால் 7 மாதத்துக்கு முன்பையே அந்த சகோதரியை வந்து சீசரியன் பண்ணி அந்த குழந்தைய எடுத்துட்டாங்க. அந்த குழந்தை வந்து இப்போ கண்ணாடி பெட்டியில் வச்சு காப்பாற்றப்படுது. எல்லாரும் ப்ரே பண்ணுங்கள், நல்லபடியாக அந்த குழந்தை நல்ல சுகத்துடன், பிள்ளைக்கு நல்ல சுகத்துடன் அந்த பிள்ளை சுகமாகி நல்லபடியாக வரணும். அதே போல் அந்த தாய்க்கு ஆப்ரேஷன் செய்யப்படுகின்றது. அதற்கான பண வசதிகள் அவங்கக்கிட்ட இல்லை. எப்படின்னு கேட்டால், கணவனும் மனைவியும் கூலி வேலை செய்கிறவங்க. ஸோ அவங்கள எடுத்து கராப்பட்டி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனதாக சொல்கிறாங்க. ஸோ அவங்களுடைய பேர் வந்து we Kamaladevi. BOC பேங்க்கில் நாம் போட்டிருக்கிறோம்.
உதவும் கரங்கள் ஒரு தாய் மக்கள் குரூப்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இன்னைக்கு நான் ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப பிரச்சனையில இருந்தப்ப எனக்கு உதவி செஞ்சு நான் இருக்கேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்தது இந்த குரூப் தான். இந்த குரூப்ல எனக்கு ஹெல்ப் பண்ண எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா நான் உங்களெல்லாம் யாரையுமே பார்த்தது கிடையாது. அது உங்களை யாரையுமே நான் பார்த்தது கிடையாது. ஆனா எனக்கு வந்து யாருமே உதவி செய்யாத நிலைமையில நீங்க எல்லாருமே எனக்கு உதவி செஞ்சு இந்த டைம்ல என்னைய தூக்கி விட்டதுக்கு ரொம்ப நன்றி. கடவுள் உங்க எல்லாருக்கும் நிறைய ஆயுள கொடுத்து நிறைய ஆசீர்வதிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா என்னோட கூட பிறந்தவங்க கூட எல்லாமே வெளியில தான் இருக்காங்க. ஆனா எனக்குன்னு யாருமே எந்த ஒரு யாருமே எனக்கு உதவி செஞ்சதில்லை. ஆனா நீங்க யாருன்னே தெரியாத நீங்க எல்லாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணதை நினைச்சு எனக்கு ரொம்ப ரொம்பயுமே பெரிய சந்தோஷம். நீங்க எல்லாருமே கடவுளேன்னு எல்லாம் நல்லா இருக்கணும். எல்லாருமே அண்ணன், தங்கச்சி, அக்கா, உங்களுக்கெல்லாம் எத்தனை வயசு என்ன ஒண்ணுமே தெரியாது. ஆனாலும் நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். குடும்பம், புள்ள குட்டி, அம்மா அப்பா எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். நீங்க எல்லாம் ரொம்ப ஆயுளோடையும் ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கணும். நான் ரொம்ப கடவுளை வேண்டிக்கிறேன். ஏன்னா நீங்க கொடுத்த காசு வந்து எனக்கு வந்துருச்சு. ரொம்ப நன்றி. உதவும் கரங்கள் ஒரு தாய் மக்கள் இந்த குரூப்புக்கு நான் ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். இன்னைக்கு நான் அவ்வளோ ஒரு மன தைரியத்துல நான் இருக்கேன்னா அதுக்கு நீங்க எல்லாம் ஹெல்ப் பண்ணது மட்டும்தான், வேற ஒண்ணுமே இல்லை. ரொம்ப நன்றி உங்க எல்லாருக்கும். திரும்ப திரும்ப.
எனது அன்பான உறவுகளே, இனிவரும் காலங்களில் வந்து நான் ஒரு உதவி திட்டம் செய்ய போனால் அவங்களுடைய விலாசம், அவங்களுடைய அட்ரஸ், அவங்களுடைய பேங்க் நம்பரெல்லாம் நான் எடுத்து வைத்துக்கொள்ளுவேன். திகதியை குறிப்பிட்டு வைத்துக்கொண்டால் நாங்கள் எங்களுக்கு நல்லது. இனி வரும் காலங்களில் முடிந்த அளவு அவர்களுடைய ஃபோட்டோவை போடாமல் அவங்களுக்கு என்ன உதவியை செய்தோம்ன்றதை மட்டும் காட்டி அவங்களுடைய முகத்துகளை காட்டாமல் நான் அந்த வீடியோக்களை உங்களுக்கு தர விரும்புகின்றேன். அது சரின்னு படுது. ஆகையால் இந்த சகோதரிக்கு நாங்கள் 50,000 ரூபாய் வழங்கப்பட்டது எமது குழுவில். எமது ஒரு தாய் மக்கள் உதவும் கரங்கள் குழுவினர்கள் எல்லோருமே சேர்ந்து கொடுக்கப்பட்டது. இந்த தாயும் சேய்க்கும் எந்த ஒரு கரைச்சலும் இல்லாமல் இறைவன் ஆசீர்வாதத்துடன் இந்த சாயும் சேயும் நல்லபடியாக குணமடைஞ்சு வருவதற்கு எல்லாரும் ப்ரே பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சது நீங்கள் ஒரு உங்களுடைய ஒரு வீட்டில் யார் இறந்துருக்கலாம், அம்மா அப்பா சகோதரர்கள் யாராவது உங்களுடைய நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கலாம், அவங்களுக்கு என்னமாவது செய்ய விரும்பலாம். அந்த மாதிரியான எண்ணங்கள் இருந்தால் எங்களுடன் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாதிரியான ஒரு சகோதரிகளுக்கு, உயிர் வாழ்கின்ற சகோதரிகளுக்கு, உயிர் வாழக்கூடியவங்களுக்கு நம்ம அந்த அன்பளிப்பாக அந்த பணத்தையோ பொருளையோ நம்ம கொடுத்தோம்னு சொன்னால் நம்மளுக்கு பெரிய புண்ணியம் கிடைக்கும். நம்மளுடைய குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் நம்மளால் எந்த நேரமும் நான் சொல்லக்கூடிய விதை தான். இந்த நாட்டில் நாங்கள் இருக்கும் மட்டும்தான் ஒரு 2000 3000 சரி நம்மளால் உதவி செய்ய முடியும். நம்ம நாட்டுக்கு போனால் நமக்கு யார் உதவி செய்வாங்கன்றது பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நேரங்கள். ஆகையால் நமது இலங்கையில் போயிட்டு நமக்கு யாருக்கு நம்மளால் உதவி செய்ய முடியும்னு சொல்லி நானாக நினைக்கல. ஏன்னா நம்மளுடைய நாட்டின் பொருளாதாரங்கள் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஆகையால் முடிந்தவர்கள் என்னுடன் இணைந்து செயல்பட்டு உங்களுக்கால முடிஞ்சதை உங்களுக்கு செய்ய முடியும்னு சொன்னால் பெரிய ஒரு புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரிக்கு இது வந்து எத்தனாவது வேலை திட்டங்களாக நாங்கள் செய்து கொண்டு போகிறோம். எங்களால் எங்களுடைய சிறிய குழுவில் ஒரு 23 பேர் போல் நாங்கள் இன்னும் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு எங்களுடைய குரூப்பில் இருக்கின்ற அனைத்து சகோதரிகளுக்கும் மிக்க நன்றியை கூறிக்கொண்டுகின்றேன். இந்த வேலையில் எல்லோரும் இணைந்து நாங்கள் இந்த சகோதரிக்கு உதவி செய்ததை. ஆகையால் எனது அன்பான உறவுகளை உங்களால் முடிந்தாலும் கூட எங்களுடன் தொடர்பு கொண்டு செய்யலாம். மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாரும் இந்த குழந்தைக்கும் இந்த தாய்க்கும் எல்லாரும் ஒரு ப்ரே பண்ணுங்கள். சரியா? Thank you so much எல்லாருக்குமே.